ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே பத்தாம் வகுப்பில் உள்ள தமிழ் செய்யுள் பகுதி ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடப்பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார் எழுதுனது. பொதுவாக பெருமாள் திருமொழியிலிருந்து பழைய வருட கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா பெருமாள் திருமொழியிலிருந்தும் சரி குலசேகர ஆழ்வார்லேருந்தும் சரி நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பகுதி. இந்த பகுதியில் என்ன சொல்ல வருவாங்க அப்படின்னா, பொதுவாக பழைய பண்டைய கால இலக்கியம் அப்படின்னா பண்டைய மக்களினுடைய வாழ்க்கை முறையை பற்றி சொல்லும், மன்னர்களை பற்றி சொல்லும், அவங்களுடைய விருந்தோம்பல் பண்பை பற்றி சொல்லும். அது மட்டும் இல்லை, அந்த காலத்திலேயே அறிவியல் தொடர்பான செய்திகளையும் இடம்பெற்றிருக்கும். அந்த மாதிரியான ஒரு நூல் தான் எது அப்படின்னா இந்த பெருமாள் திருமொழி. இந்த பெருமாள் திருமொழி எழுதினவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். பாடப்பகுதிக்குள்ளே உள்ளே போகலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல். இந்த பாடல் வரிகளை கொடுத்து கூட இது என்ன பாடல் வரி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்னால் பாடல் வரிகளை வந்து நினைவு வச்சுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த பாடலுக்கான அர்த்தத்தை தெளிவாக படிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த பாடல் வரியை கொடுத்து கேட்டாலும் நமக்கு பாடல் ஆசிரியரோ இல்லை அது எந்த பாடப்பகுதிங்கிறதோ மறக்காது. பத்தாம் வகுப்பு செய்யுள் பகுதி முடிஞ்ச உடனேயே, இனிமேல் வந்து டெய்லி ஒவ்வொரு செய்யுள் பகுதியாக வந்துடும். பத்தாம் வகுப்பு செய்யுள் பகுதி முடிஞ்ச உடனேயே என் பத்தாம் வகுப்பில் உள்ள செய்யுள் பகுதி அதை எழுதினவங்க பெயர், அதை வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி நான் ஒரு நாள் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மறக்காது, சரியா? இப்போ பாடல் வரிக்குள்ளே போயிடலாமா? பாருங்க. வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆள உனதருளை பார்ப்பேன் அடியனே. அதாவது இந்த பாடல் வரியினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட போனோம் அப்படின்னா டாக்டர் என்ன பண்ணுவாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு கையில் ஒரு சலம் இருக்குது இல்லை கட்டி இருக்குது அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க. அந்த கட் பண்ணி க்ளீன் பண்ணுறது வந்து நம்மளுடைய நல்லதுக்காக தான். அது மாதிரி கடவுள் வந்து நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் கொடுத்து கொடுத்தாரு அப்படின்னா அது வந்து நம்ம நம்மளுடைய நல்லதுக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயத்தரினும் வித்துவ கோட்டம்மா நீயாள உனதருள பார்ப்பேன் அடியனே. மருத்துவர் உடலில் ஏற்பட்ட புண்ணை கத்தியால் அறுத்து சுட்டாலும் அது நன்மைக்கே என்று உணர்ந்திய நோயாளி அவரை நேசிப்பார். அதை மாதிரி தான் இந்த பாடலை வந்து யார்கிட்ட வந்து பாடுவார் அப்படின்னா வித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கிற அன்னை. வித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கின்ற அன்னையே, உனது விளையாட்டால் எனக்கு நீங்கா துன்பத்தை தந்தாலும் உன் அடியனாகிய உன் அருளை எப்போதும் எதிர்பார்த்து இருக்கிறேன். நீ என்னது பண்ணாலும் எனக்கு நல்லது தான் பண்ணுவ. இதில் ரொம்ப முக்கியமானது இந்த பாடல் அர்த்தம். ஓகே, வித்துவக்கோடு, வித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கிற அம்மாவை தான் வந்து குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாள் திருமொழியில் பாடியிருப்பார். இதை கூட கேள்வியாக கேட்கலாம். குலசேகர ஆழ்வார் வந்து எந்த ஊரில் எழுந்தருளி இருக்கிற சாமியை வந்து அன்னையா உருவகிச்சு பாடினாரு அப்படின்னு. சரியா? இதில் சுடினம் அப்படிங்கிறதுனுடைய பொருள் என்ன அப்படின்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா தீராத, மாயம் அப்படின்னா விளையாட்டு. பொருளர்த்திய திருப்பும் சொல்கிறேன். சுடினம் அப்படின்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா தீராத, மாயம் அப்படின்னா விளையாட்டு. சரியா? அடுத்து பார்க்கலாம். இந்த வித்துவக்கோடுன்னு சொன்னேன்ல, இந்த வித்துவக்கோடு எங்கே இருக்குது அப்படின்னா கேரள மாநிலத்தில் உள்ள பாலக்காடு அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்குது. கேரளாவில் உள்ள பாலக்காடு மாவட்டத்தில் தான் எது இருக்குன்னு வித்துவக்கோடு. இந்த குலசேகர ஆழ்வார், அந்த இந்த பாடம் எழுதின இல்லையா ஆழ்வார், அந்த குலசேகர ஆழ்வார் வந்து அங்கே உள்ள இறைவனான உய்ய வந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து பாடுகிறார். சரியா? ஏற்கனவே சொன்ன மாதிரி வித்துவக்கோட்டில் எழுந்தருளி இருக்கிற சாமியை தான் வந்து இவர் வந்து அன்னையாக உருவகிச்சு பாடுவார். வித்துவக்கோடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கேரளா மாநிலத்தில் பாலக்கோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அங்கே எழுந்தருளி இருக்கிற இறைவனை தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அங்கே எழுந்தருளி இருக்கிற பெருமாளை தான், உய்ய வந்த பெருமாள் இருக்கார், அவரை தான் வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னு அன்னையாக உருவகிச்சு பாடுவார். புரிஞ்சுதா? அப்போ பெருமாள் திருமொழி நூலை எழுதினவர் குலசேகர ஆழ்வார். ஒரு மருத்துவர் வந்து நம்ம கையை கட் கையை கிழிச்சாலும் அது வந்து நம்ம நல்லதுக்கு தான். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு, இல்லை அந்த இடத்துல ச ஏதோ நமக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னா, அதை மாதிரி தான் கடவுள் வந்து நமக்கு என்ன துன்பம் தந்தாலும் அந்த குலசேகர ஆழ்வார் வந்து சாமிக்கிட்ட எப்படி பாடுறாரு, நீ எனக்கு என்ன துன்பம் தந்தாலும் அது எனக்கு நன்மைக்கு தான், நான் எப்போவுமே உன்னோட அருளை தான் எதிர்பார்த்து இருக்கிறேன். இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரொம்ப முக்கியமானது வித்துவக்கோடுல இருக்கக்கூடிய உய்ய வந்த பெருமாளை தான் அன்னையாக உருவகிச்சு பாடுவார். இந்த வித்துவக்கோடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் உள்ள பாலக்காடு மா பாலக்காடு மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஆம், இப்போ நூல்வெளி நூல்வெளி பகுதி ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆம், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதலாவது பாசுரத்தின் முதலாவது பாசுரம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய அறுநூத்தி தொண்ணூற்றி ஓராவது பாடல் பகுதி. சரியா? பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது திருமொழியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது திருமொழி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள ஒரு பகுதியை தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பெருமாள் திருமொழி வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது பகுதியாக இருக்குது அப்படின்னா அஞ்சாவது பகுதியாக இருக்குது. இதில் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா நூற்றி அஞ்சு பாடல்கள் இருக்குது. நூற்றி அஞ்சு பாடல்கள் இருக்குது. இந்த இதனை பாடியவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாருடைய காலம் வந்து எத்தனையாவது நூற்றாண்டு அப்படின்னா எட்டாம் நூற்றாண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா பாடல் ஆசிரியருடைய காலமும் நிறைய இடங்கள்ல கேட்கலாம். ஸோ காலம் வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லா பா பா சாரி பாடலாசிரியருடைய காலத்தை ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குலம் செழிக்கணும் அப்படின்னா குலசேகர ஆழ்வார் எட்டாம் எட்டாம் நூற்றாண்டா? சரி, இதில் குலசேகர ஆழ்வாருக்கு வந்து குளம் எட்டு குளமும் செழித்து வாழணும்னு சொல்லி வாழ்த்துனாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி. சரியா? குளம் குலசேகர ஆழ்வார் இல்லைன்னா எங்கள் ஊரில் மழை பெஞ்சு எட்டு குளமும் பெருகி நிறைஞ்சு ஓடுச்சு எட்டு பக்கமும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை குலசேகர ஆழ்வாருடைய பெருமை எட்டு திக்கமும் பரவுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஞாபகம் வருதோ at the end of the day நமக்கு குலசேகர ஆழ்வாருடைய காலம் மறக்கக்கூடாது, அதுதான். சரியா? பார்க்கலாமா? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய ஐந்தாவது பாசுர பகுதியாக இது. முதலாயிர நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதலாயிரத்தில் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது பாசுர பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாவது பாடப்பகுதியாக இருக்குது. ஓகே, இதில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? நாலாயிர திவ்ய இந்த பெருமாள் திருமொழியில் நூற்றி அஞ்சு பாடல்கள் இருக்குது. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாருடைய காலம் எட்டாம் நூற்றாண்டு. எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? குலசேகர ஆழ்வாரின் காலம் எ குலசேகர ஆழ்வாரினுடைய பெருமை எட்டு திக்கும் பரவுச்சுன்னு ஞாபகம் வச்சாலும் சரி, இல்லை குல குளம் வந்து எட்டு பக்கமும் பெருகி ஓடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சாலும் சரி. சரியா? அடுத்த ஒரு முக்கியமான செயல் பகுதியோடு சந்திக்கலாம். Thank you friends.